நீலகிரி மாவட்ட மேல்கூடலூர் கோக்கால் பகுதியில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பெய்த பலத்த மழையின் போது ஒன்றரை சென்ட் குடியிருப்பு பகுதியில் ஆறு வீடுகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்தது. விரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மக்கள் அச்சமடைந்தனர். கடந்த வாரம் மத்திய நிலத்தியல் ஆய்வுத்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து ஆய்வு செய்ய மத்திய புவியியல் துறை ஆராய்ச்சியாளர் யுன்யோலோ டெப் தலைமையில் புவியியல் துறை அதிகாரிகள் இன்று கூடலூர் வந்தனர். இன்று முதல் தொடர்ந்து இருபது நாட்களுக்கு நிலச்சரிவு ஏற்படும் வாய்ப்புள்ள ஒன்றரை சென்ட் பகுதியில் ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்வர். ஆய்வு குறித்து Gudalur R T O Senthilkumar, D S P Vasanthakumar மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அப்பகுதியின் சூழல் குறித்து புவியியல் துறை அதிகாரிகளிடம் விளக்கினர். இக்குழுவினர் இன்று விரிசல் ஏற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டிடங்கள், நீரோடைகளின் நீரோட்டம், கழிவுநீர் மற்றும் மழைநீர் வழிந்தோடும் வழிகளை ஆய்வு செய்தனர். நீரோட்டங்களை அதன் போக்கிலேயே விட வேண்டும். தடுத்தால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். எனவே அதனை தடுக்கக்கூடாது என மக்களிடம் அறிவுறுத்தினர். அதிகாரிகள் கூறுகையில், புவியியல் துறையினரால் இன்று விரிசல் ஏற்பட்ட வீடுகள், கட்டிடங்கள், பூமி மற்றும் நீரோட்ட பகுதிகள் ஆய்வு செய்யப்பட்டன. நாளை முதல் ஆய்வு உபகரணங்களை பயன்படுத்தி ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். ஆய்வறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என்றனர்.